உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee_rathinam. சட்டமன்ற தேர்தல் 2026 உங்கள் மாவட்டத்தில் வெல்ல போவது யார்? தொடர்ச்சியா பல மாவட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றதுதான், வெல்ல போவது யார் அப்படிங்கிறது தான் இங்க சர்வே. எவ்வளவு ஓட்டு மத்தவங்க யார் யார் வாங்குவாங்க அப்படிங்கிறத நம்ம சர்வேல பேசினா அது ரொம்ப லென்த்தியா போகும். நிறைய பேர் வந்து நாம் தமிழர் கட்சியினரும் சரி, தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்களும் சரி, நீங்களாம் வந்து அதிமுக திமுக ஜெயிக்கணும்னு தான் சொல்றீங்க, எங்களை பொருட்டாவே எடுக்கலையாங்கிறாங்க. விஜய் கட்சியினர் 234லயும் நாங்க தாங்கிறாங்க. 234லயும் சர்வே முடிவுகள்ல வந்திருந்ததுன்னா தாராளமா விஜய் 234லயும் ஜெயிக்க போறார், சீமான் அவர்கள் வெல்ல போறார் அப்படின்னு சொல்றதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. ரெண்டாவது, நீங்க கருத்து கணிப்பு எடுத்தீங்களா, உங்க சொந்த கருத்தை சொல்றீங்களா, இப்படியான செய்திகள்லாம் வருது. நம்ம மனசாட்சிக்கு நம்ம உண்மையாவே கருத்துக்களை உங்ககிட்ட பகிர்ந்து கொடுக்குறோம், அதுதான் உண்மை. அந்த அடிப்படையில இன்னைக்கு நாம பார்க்க போற மாவட்டம் வட மாவட்டத்தின் ஒரு முக்கியமான நகரமான விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள். விழுப்புரம் அப்படின்னாலே எப்படி சொல்றது, திமுக தரப்புல அமைச்சர் செஞ்சி மஸ்தான், பொன்முடி, பெரிய ரெண்டு மினிஸ்டர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். இந்த ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒற்றையாளா பெரிய ஒரு ஆளுமையா இருக்கக்கூடிய அதிமுக தரப்புல திரு CV Shanmugam அவர்கள் கோலோச்சக்கூடிய ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெருசா தொழில் வளம் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய மாவட்டம் தான். அதே நேரத்துல முப்போகம் விளையக்கூடிய நெல் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஏதோ ஒரு மானாவாரி பயிர்ல ஒரு பின்தங்கிய மாவட்டம் அப்படின்னு இந்த விழுப்புரம் மாவட்டத்தை சொல்லிடலாம். இந்த மாவட்டத்துல பெரிய வளர்ச்சி பணிகள் அப்படிங்கிறது பெருசா நடக்கவே இல்லை. இந்த திண்டிவனத்துல சிப்காட் அப்படிங்கிறது அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்டுச்சு. அதே மாதிரி வானூர்ல டைடல் பார்க் அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்டுச்சு. ஆனா திறக்கப்பட்டது திமுக ஆட்சியிலங்கிறதால கொண்டு வந்தது நாங்க தானே ஸ்டிக்கரை திமுகவினர் ஒட்டிக்கிட்டாங்க. மற்றபடி பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. பக்கத்து மாவட்டங்கள் அந்த கல்வராயன் மலை, கள்ளச்சாராய சாவுகள் எல்லாத்தையும் பார்த்த ஒரு எப்படி சொல்றது, ஒரு மோசமான சூழல்ல இருக்கக்கூடிய மக்கள். இப்ப கூட வெள்ளம் வந்து அணை உடைஞ்சி, சாத்தம்பாடி அணை உடைஞ்சி பல கிராமங்கள் அன்றாட சாப்பாட்டுக்கே கஷ்டப்படக்கூடிய நிலைமை அப்படிங்கிறதெல்லாம் கூட வந்துச்சு. அமைச்சர் பொன்முடி மேல சேத்த வாரி இறைச்சி அந்த மக்களை இந்த திராவிட மாடல் போலீசார் எவ்வளவு துன்புறுத்தினாங்க அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சரி, இப்ப நாம பார்க்க போறது விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய செஞ்சி, மயிலம், திண்டிவனம், வானூர், திருக்கோவிலூர், விழுப்புரம் மற்றும் விக்கிரவாண்டி இந்த 7 தொகுதிகளை பத்தி மட்டும்தான் நம்ம பார்க்க போறோம். இதுல திண்டிவனம், வானூர் ரெண்டு தனி தொகுதிகள். இந்த விழுப்புரம் மாவட்டம் முழுக்கவே அதிகபட்ச வாக்கு வங்கி அப்படின்னு பாத்தீங்கன்னா வன்னியர் சமூக மக்கள். இரண்டாவதா எடுத்துக்கிட்டீங்கன்னா தலித் சமூக மக்கள்.
அதன் பிறகு முதலியார் சமூக மக்கள் இருப்பாங்க, உடையார் சமூக மக்கள் இருப்பாங்க. எல்லாருமே கலவையா இருந்தாலும் அதிகபட்ச வாக்கு அப்படிங்கிறது வன்னியர் சமூகம், அதற்கடுத்து பட்டியல் சமூக மக்கள் மட்டும்தான். இவர்கள் கோலோச்சக்கூடிய இந்த மாவட்டத்துல முதலாவது தொகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா செஞ்சி. அமைச்சர் செஞ்சி மஸ்தானோட தொகுதி. இந்த ஏற்ற இறக்க விளையாட்டு திமுகவுல மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்படுது, அமைச்சர் பதவி கொடுக்கப்படுது, அமைச்சர் பதவி பறிக்கப்படுது, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் செஞ்சி மஸ்தான். திமுக சார்பா நிச்சயமா பெருத்த அவப்பெயரை சம்பாதிச்ச ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். தொடர்ச்சியா 2 முறை வென்று இருக்காரு. ஆனா மக்களுக்கு எதுவுமே செய்யல அப்படிங்கிற பெரிய அலிகேஷன் இருக்கு. இந்த வெள்ளம் வந்தப்ப கூட பெருசா இவர் மக்கள் நிவாரண பணிகள் அப்படிங்கிறதுல எதுலையுமே ஈடுபடல. ரெண்டாவது, விழுப்புரம் திமுகவுல கோஷ்டி பூசல் அப்படிங்கிறது உச்சத்துல இருக்கு. மஸ்தான் ஆதரவாளர்கள் ஒரு பக்கம், பொன்முடி ஆதரவாளர்கள் ஒரு பக்கம், லக்ஷ்மணன் ஆதரவாளர்கள் ஒரு பக்கம். திமுக மூன்றா பிரிஞ்சிருக்கு. எங்கேயுமே ஓரளவுக்கு கோஷ்டி பூசலோட இருக்கக்கூடிய அதிமுக CV Shanmugam அப்படிங்கிற ஒரு பெரிய ஆளுமை இருக்கிறதால அவருக்கு எதிரான கோஷ்டி அப்படிங்கறத இங்க இல்லாம ஒற்றை மனிதரா அவர் கோல வச்சுறார். அந்த அடிப்படையில செஞ்சி மஸ்தான நம்ம பொன்முடியோட ஆதரவாளர்களே வீழ்த்திடலாம் அப்படின்னு இருக்காங்க. இவர் மேல அலிகேஷனும் அதிகமா இருக்கு. இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இளைஞரணியை சேர்ந்த பிருத்திவிராஜ் அப்படிங்கிறது அதிமுகவுல சீட் அப்படிங்கிறத கேட்கிறாரு. மறுபக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிமுகவோட கூட்டணி சீட் கேட்கிறாங்க. பாமக அதிமுகவோட தான் கூட்டணி, அதை நான் இப்பயே முடிவு பண்ணிட்டு தான் சொல்றேன், அதுல எந்த மாற்றமும் இல்ல. பல பேர் எப்படி மாத்தி மாத்தி சொன்னாலும் பாமக அதிமுக கூட்டணிங்கிறது உறுதியாயிடுச்சு. அந்த அடிப்படையில பாமகவும் இந்த தொகுதியை கேட்குது. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி வாக்குகளோட அதிமுக நின்னா ஈஸியா வெல்லலாம், பாமக நின்னா கொஞ்சம் போட்டி கடுமையா இருக்கும். அதனால இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு அமைச்சரை எதிர்த்து நிக்கணும், நல்ல காசு உள்ள ஒரு பார்ட்டியை எதிர்த்து நிக்கணும், சிறுபான்மை வாக்குகளை முழுசா வாங்கக்கூடிய ஒருத்தரை எதிர்த்து நிக்கணும் அப்படிங்கிறதால அதிமுக நின்றால் களத்தில் வெற்றி, கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்தால் களம் இழுபறி, இன்னும் சொல்ல போனா திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கூடுதலா இருக்கு அப்படிங்கறதான் கள நிலவரம் சொல்லுது. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா மயிலம் தொகுதி. மயிலம் தொகுதி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அதிமுகவோட கோட்டை அப்படின்னு சொல்லலாம். பாட்டாளி மக்கள் கட்சியோட வாக்கு வங்கி அப்படிங்கிறது பெருசா இருக்கக்கூடிய ஒரு இடம். இப்ப சிவக்குமார், பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த சிவகுமார் அவர்கள் தான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. ஆனா யாரும் எதிர்பாராத விதமா முன்னாள் அமைச்சர் CV Shanmugam இந்த முறை மயிலம் தொகுதியில் போட்டியிடுகிறார். பல பேருக்கு இது ஆச்சரியமா இருந்தாலும் இதுதான் உண்மை. அமைச்சர் CV Shanmugam அவர்களுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் இருந்தாலும் இந்த தொகுதியை விட்டுக் கொடுக்கிறது. மயிலம் தொகுதியில CV Shanmugam அவர்கள் தான் நிக்கிறாரு.
சி.வி. சண்முகம் அவர்களை எதிர்த்து பொதுக்குழு உறுப்பினரான செஞ்சி சிவா திமுகவுல சீட்டு கேட்டு மல்லு கட்டிக்கிட்டு இருக்காரு. கருணாநிதி காலத்து அரசியல்வாதியான எக்ஸ்-எம்எல்ஏ மாசிலாமணி அவர்களும் சீட்டு கேட்கிறாரு. அதிமுக பாமக கூட்டணி அப்படிங்கிறப்ப சி.வி. சண்முகம் அவர்கள் கிட்ட கூட நெருங்க முடியாத ஒரு நிலையில முன்னணியை நோக்கி போய்கிட்டே இருக்கார். ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்துல சி.வி. சண்முகம் அவர்கள் மயிலம் தொகுதியில வெற்றி அடைகிறார் அப்படிங்கிறத கள நிலவரம் அப்படிங்கிறது சொல்லுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா திண்டிவனம் தனி. இங்க சட்டமன்ற உறுப்பினரா அர்ஜுனன் இருக்காரு. அதிமுகவை சேர்ந்த அர்ஜுனன் அப்படிங்கிறவரு இருக்காரு. இங்க பாட்டாளி மக்கள் கட்சி சீட்டு கேட்கறதுக்கு பெரிய அளவுல சாத்தியம் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா இது தனி தொகுதி அப்படிங்கிறதால பாமக கேட்டு பெறாது. இருந்தாலும் அதிமுக சார்பா அர்ஜுனன் தான் கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்ட ஒரு வேட்பாளர். மறுபக்கம் மரக்காணம் ரவிக்குமார் அப்படிங்கிறவர் திமுக சார்பா சீட்டு கேட்கிறாரு. எக்ஸ்எம்எல்ஏ சீதாபதி சொக்கலிங்கம் திமுக சார்பா சீட்டு கேட்கிறாரு. இந்த யாருக்கு சீட்டு கொடுத்தாலும் திண்டிவனம் தனி தொகுதி அப்படிங்கிறது பெருவாரியா விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட வாக்கு வங்கி இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அதனால இந்த தொகுதி அப்படிங்கிறது இழுபறி அப்படின்னு நாம வச்சாலும் சி.வி. சண்முகம் அவர்கள் மொத்த தொகுதியும் என்னோட மாவட்டத்துல ஜெயிச்சு கொடுப்பேன்னு சபதம் எடுத்து தேர்தல் பணியை ஆல்ரெடி தொடங்கிட்டார் அப்படிங்கிறதால கடும் இழுபறியில அதிமுக ஒரு நூல் அளவுல முன்னிலையில நிக்குது. கடைசி கட்ட பணிகள் எப்படி வேணாலும் முடிவுகள் மாறலாம் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த தொகுதியோட கள நிலவரம் அப்படிங்கிறது இருக்கு. அடுத்ததா வானூர் தனி தொகுதி. இந்த தொகுதி அதிமுக கோட்டை. இங்க திமுக ஜெயிக்கிறது அப்படிங்கிறது இயலாத ஒரு காரியம். நேற்று எப்படி நாம கரூரத்தை பத்தி பேசும்போது அரவக்குறிச்சியில அதிமுக வெல்லவே முடியாதுன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வானூர்ல திமுக வெல்வதற்கான சாத்தியமே கிடையாது. கடந்த தேர்தல்ல வன்னியரசு நின்னார். விடுதலை சிறுத்தை கட்சியோட துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு தான் இங்க வேட்பாளரா நின்னாரு. அதிமுகவுல எம்எல்ஏ சக்கரபாணி அவர்கள் நின்னாரு. வன்னியரசு பேசும்போது சர்க்கரை இந்த வாட்டி காலி பண்றேன் அப்படின்னாரு. ஆனா சக்கரபாணி பேசும்போது நான் வெறும் சர்க்கரை இல்ல, என்னோட பாணியை நீ பார்த்தது இல்ல, நான் சக்கரை பாணி அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரியே ஜெயிச்சும் காமிச்சாரு. அந்த அளவுக்கு அதிமுகவோட கோட்டையா இந்த வானூர் தொகுதி அப்படிங்கிறது ரொம்ப காலமாவே இருக்கு அப்படிங்கறதான் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம கலைக்குழுவை சேர்ந்த முருகன் அப்படிங்கிற ஒரு வேட்பாளரும் அதிமுகவுல சீட்டுக்கு மல்லு கட்டுறார். கலைக்குழுவை சேர்ந்த முருகன் அதிமுக கலைக்குழுவெல்லாம் வச்சிருக்காரு. இவருக்கு எம்பி சீட்டு கொடுக்கறதா கூட சொல்லப்பட்டுச்சு. எம்பி சீட்லயே இவரோட பெயர் அடிபட்டுச்சு. ஆனா அப்புறம் கொடுக்கப்படல. இப்ப நிச்சயமா இவருக்கு சீட்டு அப்படின்னு சொல்லப்படுது. முன்னாள் அமைச்சர் திரு சி.வி. சண்முகம் அவர்களோட ஆதரவு இவருக்கு இருக்குங்கிறதால இவருக்கு சீட்டு கிடைச்சாலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வானூர் வீரப்பன், அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர், ஒரு சாதாரண தொண்டர், நல்ல கள வீரர், கட்சிக்காக கடுமையா உழைக்கக்கூடியவர். இவரும் சீட் ரேஸ்ல இருக்கார். இவரும் சி.வி. சண்முகம் அவர்களை நம்பி இருக்கார். வானூர் தொகுதியில இந்த மூவரில் யாருக்கு சீட் கொடுக்கப்பட்டாலும் அதிமுக பெயரில் இந்த தொகுதியை எழுதலாம் அப்படிங்கிறது தான் கள நிலவரம். அடுத்ததா பாத்தீங்கன்னா விழுப்புரம் நகர்ப்புறம்.
இப்ப சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய கடந்த தேர்தலில் CV Shanmugam அவர்களையே வீழ்த்தன அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு போன லக்ஷ்மணன் தான் இருக்கார். மறுபக்கம் பாத்தீங்கன்னா இந்த தொகுதி தேமுதிகவுக்கு அதிமுக சார்பா ஒதுக்கப்படலாம். எல் வெங்கடேசன் என்கின்ற நபர் இங்க வேட்பாளரா நிக்க போறார் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதிமுகவுக்கு கொடுக்கப்பட்டா பசுபதி சீட் ரேஸ்ல இருக்கார், சுரேஷ் பாபு சீட் ரேஸ்ல இருக்கார். ஆனா பெரும்பாலும் இந்த தொகுதி தேமுதிகவுக்கு விட்டு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லுது. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் விழுப்புரம் நகரத்துல இருக்கக்கூடிய பெரும்பான்மை சிறுபான்மை சமூகத்தோட வாக்குகளை லக்ஷ்மணன் முழுசா வாங்கி முன்னிலையில இருக்கார். ஆனா இது எளிதா லக்ஷ்மணன் வெல்லக்கூடிய ஒரு தொகுதியாதான் கள நிலவரம் சொல்லுது. ஆனா லக்ஷ்மணன் வளரக்கூடாது அப்படிங்கிறதுல பொன்முடி தரப்பும் செஞ்சி மஸ்தான் தரப்பும் உள்ளடி வேலைகள் பார்க்கறதுக்கு தயாரா இருக்காங்க. உள்ளடி வேலை பார்க்காமல் ஒருங்கிணைந்து வேலை செஞ்சா லக்ஷ்மணன் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உள்ளடி வேலைகள் பார்த்தால் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் லக்ஷ்மணன் தோல்வி அடைவார். இப்போ உள்ள கள நிலவரம் அப்படிங்கிறது லக்ஷ்மணனுக்கு சாதகமா தான் இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கறத தேர்தல் நெருக்கத்துலதான் இந்த தொகுதியை சொல்ல முடியும். அடுத்ததா விக்கிரவாண்டி, இடைத்தேர்தலுக்கு பெயர் போன ஒரு தொகுதி அப்படின்னு இதை சொல்லலாம். இப்ப அன்னியூர் சிவா இடைத்தேர்தலில் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனவர், மறுபடியும் அவருக்கு தான் சீட்டு எழுதி வச்சிடலாம். இவருக்கு மேலிடத்து ஆதரவே இருக்கு அப்படிங்கறதால அன்னியூர் சிவாவுக்கு தான் இந்த தொகுதி திமுக தரப்புல கொடுக்கப்படுது. இந்த விக்கிரவாண்டி தொகுதியை பாமக நிச்சயமா கேட்டு வாங்கும். ஏன்னா மயிலம் தொகுதியை CV Shanmugam அவர்களுக்காக விட்டு கொடுத்ததால விக்கிரவாண்டி தொகுதியில பாமகவை சேர்ந்த புகழேந்தி தான் வேட்பாளரா இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அதெல்லாம எக்ஸ்எம்எல்ஏ அதிமுகவை சேர்ந்த முத்தமிழ் செல்வம், MR Lakshmi Narayanan உள்ளிட்டோரும் சீட் ரேஸ்ல இருக்காங்க. ஆனா இந்த தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இந்த தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியா அன்னியூர் சிவாவா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா அதிமுக பாமக கூட்டணி அப்படிங்கிறப்ப ஆட்டோமேட்டிக்கா அதிமுக பாமக கூட்டணி வெற்றி கனியை தட்டி பறிக்கிறது அப்படிங்கிறது தான் கள நிலவரம். அடுத்ததா பொன்முடி அவர்களுடைய திருக்கோவிலூர் தொகுதி, விழுப்புரம் மாவட்டத்திலேயே வித்தியாசமான ஒரு தொகுதி. இந்த தொகுதியில பொன்முடிக்கு சீட் இல்லை அப்படிங்கிறது ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி. அதே நேரத்துல பொன்முடி மகன் அசோக்குக்கு தான் சீட்டு அப்படிங்கிறது உறுதியான செய்தி. பொன்முடிக்கு சீட்டு இல்ல, வயது முதிர்வு, அதெல்லாம இஷ்டத்துக்கு பேசி சர்ச்சையில சிக்கிறாரு, பேசாம ஓரமா உட்காருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா பொன்முடி அவருக்கு சீட்டு கொடுக்கலன்னா உள்ளடி வேலை பார்த்து விழுப்புரத்துல கட்சியை காலி பண்ணிடுவார் அப்படிங்கிறதாலையும், நான் சாப்பிடுறது பொன்னி அரிசி இல்ல பொன்முடி அரிசின்னு கூவக்கூடிய அளவுக்கு கூவல் திலகங்களான 200 உடன்பிறப்புகள் இருக்காங்க பொன்முடிக்கு ஆதரவாங்கிறதாலையும், பொன்முடி மகன் அசோக்குக்கே சீட்டு கொடுத்து பொன்முடியை காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய வேலைகளை திமுக செஞ்சே முடிச்சிட்டாங்க. பொன்முடியோட மகன் அசோக் தான் இங்க வேட்பாளர். திருக்கோவிலூரை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய செயலாளரான சந்தோஷ்குமார் நிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. bjp யில கலிவரதன் அப்படிங்கிறவரும் சீட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு. போட்டி கடுமையாவே இருந்தாலும் இந்த தொகுதி அப்படிங்கிறது உடையார் சமூகத்தை சேர்ந்த வாக்கு வங்கி கூடுதல். விழுப்புரம் மாவட்டத்திலேயே உடையார் வாக்கு அதிகமா இருக்கக்கூடிய ஒரு தொகுதி அப்படின்னா திருக்கோவிலூர் தான். பொன்முடி உடையார் சமூகத்தை சேர்ந்தவர், அந்த சமூகத்துக்கான ஒரு பிராண்டா கூட அவரை பாக்குறாங்க. ஆனா அதிமுக கூட்டணியில IJK இருக்கு அப்படின்னாலும் பொன்முடியை தாண்டி வாக்கு வங்கி வருமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். அந்த அடிப்படையில இந்த தொகுதியில பொன்முடி மகன் அசோக் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் தான் கூடுதல் அப்படிங்கிறது தான் கள நிலவரம் அப்படிங்கறத சொல்லுது. இதுதான் விழுப்புரம் மாவட்ட தொகுதிகளோட நிலவரம் அப்படிங்கிறது. தொடர்ந்து நாம அடுத்த மாவட்டத்தை பத்தி பேசிக்கிட்டே இருப்போம். உங்களோட மாவட்டம் மீது உங்களோட தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறத என்னோட வாட்ஸ்அப் நம்பர்ல பகிர்ந்துக்கலாம். தொடர்ந்து பேசுவோம்.